சிவகங்கை மாவட்டத்தில் இன்று நாளை என இரண்டு நாட்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கள ஆய்வில் ஈடுபடுகிறார். மாநில அரசின் திட்டங்கள் மக்களிடம் சென்று அடைகிறதா என்பதை அறிய ஒவ்வொரு மாவட்டமாக சென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆய்வு செய்து வருகிறார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் மொத்தமாக நாற்பத்தி ஆறு பேர் போட்டியிடுவதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. வேட்பாளர் பட்டியலில் இருந்த வெளி மாநில வேட்பாளரின் பெயரை நீக்கி இறுதி வேட்பாளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. இதனால் இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் எண்ணிக்கை நாற்பத்தி ஏழில் இருந்து நாற்பத்தி ஆறாக குறைந்துள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்த செந்தில் முருகன் அமைச்சர் முத்துசாமி முன்னிலையில் இன்று திமுகவில் இணைந்தார். முன்னதாக கட்சியின் கட்டுப்பாட்டை மீறியதாக அதிமுகவில் இருந்து எடப்பாடி பழனிசாமி அவரை நீக்கிய நிலையில் நேற்று தனது வேட்பு மனுவை செந்தில் முருகன் வாபஸ் பெற்றார். சிபிஎஸ்இயின் விதிகள் மற்றும் விதிமுறைகளை மீறியதற்காக நாடு முழுவதும் உள்ள இருபத்தி ஒன்பது பள்ளிகளுக்கு விளக்கம் கேட்டு மத்திய இடைநிலை கல்வி வாரியம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. டெல்லியில் உள்ள இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம் வருகிற இருபத்தி ஆறாம் தேதி வரை தினம்தோறும் நூற்று நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் அதன் ஓடுபாதையை மூடுகிறது. குடியரசு தினத்திற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளின் ஒரு பகுதியாக காலை பத்து இருபது மணி முதல் மதியம் பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை மூட திட்டமிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக பதவியேற்ற டொனால்டு டிரம்புக்கு உலக தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். மேலும் அமெரிக்காவின் பொற்காலம் தொடங்கிவிட்டதாக தனது உரையில் பெருமிதத்துடன் கூறிய ட்ரம்ப், அமெரிக்காவில் ஆண் பெண் என்ற இரு பாலினம் மட்டுமே இனி அங்கீகரிக்கப்படும் என கூறினார். தைவானில் நள்ளிரவில் தாக்கிய நிலநடுக்கமானது யூஜிங்கிற்கு வடக்கே பனிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருந்ததாகவும் இது ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி நான்காக பதிவானதாகவும் புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜாஸ் பட்லர் தலைமையிலான இங்கிலாந்து கிரிக்கெட் அணி ஐந்து இருபது ஓவர் மற்றும் மூன்று ஒருநாள் போட்டிகளில் விளையாடுவதற்காக இந்தியா வந்துள்ளது. இதில் இரு அணிகள் மோதும் முதல் இருபது ஓவர் போட்டி கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் நாளை நடைபெறுகிறது.